ஆறு மாதம் ஒவ்வொரு மதியமும் பன்னிரண்டு மணிக்கு அவன் என் கடைக்கு வருவான். நேத்தியும் வந்தான். ஆனா இன்று அவன் போட்டோவுக்கு ஏன் மாலை போட்டிருக்காங்க?
இவங்க தான் சூர்யா, இந்த ஊரோட பெரிய துணி வியாபாரிகள்ல ஒருத்தர். நட்புக்கு ஒரு உதாரணம், உழைப்புக்கு ரொம்ப ஃபேமஸ். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவரோட சின்ன வயசு நண்பரும் பிசினஸ் பார்ட்னருமான மணி வீட்டுக்கு கண்டிப்பா போவாரு. இன்னைக்கும் அதே நாள் தான்.
இன்னைக்கு சொல்றேன் பாரு, இந்த மணிகிட்ட தினமும் கடைக்கு வந்து சும்மா உட்கார்ந்திருப்பான், பேசவும் மாட்டான். நான் கேட்கிறேன், டேய் கொஞ்சம் பேசுடான்னு. அப்ப சிரிச்சு மட்டுமே வைப்பான். இன்னைக்கு வீட்டுக்கு போய் அன்னிகிட்ட புகார் சொல்றேன் பாரு. அண்ணி வணக்கம். எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க எங்க அமைதி புயல? இன்னைக்கு அவனுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கணும்னு பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன். சொல்லுங்க, உள்ளதானே இருக்காரு?
சூர்யா உள்ள வர்றான். அவன் பார்வை சுவத்துல படுது. சுவத்துல மணியோட பெரிய படம் ஒண்ணு மாட்டி இருக்கு. அதுல புது பூக்களால் ஆன மாலை இருக்கு.
அன் அண்ணி, இது என்ன விளையாட்டு? இன்னைக்கு மணி பிறந்த நாள் இல்லையே, அப்புறம் இந்த மாலை ஏன்?
அண்ணே, உங்களுக்கு தெரியும், மணி இறந்து போய் இன்னைக்கு சரியா ஆறு மாசம் ஆகுது.
சூர்யாவுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு.
அண்ணி, இது என்ன ஜோக்? மணி தினமும் கடைக்கு வர்றான், நேத்து கூட வந்தான், என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்திருந்தான். நீங்க என்னன்னா அவன் ஆறு மாசமா இல்லைன்னு சொல்றீங்க?
அண்ணே, உங்களுக்கு நினைவு இருக்கா? எந்த நாள் விநாயகர் சதுர்த்தின் அன்னிக்கு மணி இறந்தானோ அன்னைக்கு எல்லா சடங்குகளையும் செஞ்சது நீங்க தானே. ஒவ்வொரு மாசமும் வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்து எங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டது நீங்க தானே. ஆனா இன்னைக்கு நீங்க நீங்க இப்படி எப்படி சொல்லலாம்?
சூர்யாவுக்கு பதட்டமாயிடுது. அவன மூளைக்குள்ள ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஓடுது. அவனுக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி நாள ஞாபகம் வருது.
மணி, நான் சொன்னேன்ல வராதேன்னு. உன் நிலைமைய பாரு, வீட்டுல போய் ஓய்வு எடு.
இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள் சூர்யா. அவனையும் உன்னையும் பார்க்காம என் மனசுக்கு நிம்மதி இல்ல. நீ கவலைப்படாத. ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ என் நண்பா.
ஒழுங்கா சாப்பிடாம இருக்கிறது.
சூர்யா, நாளைக்கு ஒருவேளை நாம தினமும் சந்திக்கிற மாதிரி சந்திக்காம போகலாம். நான் இருந்தாலும் இல்லாட்டாலும் என் பிள்ளையார் பப்பா உன் கூட இருப்பார். உன் கடையில, உன் மனசுல எப்பவும். இது என் நம்பிக்கை, அவரோட அருள்.
அன்னைக்கு மணி அவனோட மேசை மேல வச்சிருந்த செம்பு தண்ணி பாட்டில இருந்து ஒரு மடக்கு குடிச்சான். பித்தளை செம்புல இருக்கிற தண்ணி உடம்புக்கு பலம் தரும்னு சொல்லுவாங்க. அது ஒருவேளை அந்த பலம் அவனுக்கு அந்த நேரத்துல தேவைப்பட்டிருக்கலாம்.
சின்ன புள்ள மாதிரி பேசாதடா. சரி, வீட்டுக்கு போ, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆஹ் சூர்யாவுக்கு ஒரு நொடியில எல்லாம் புரிஞ்சு போச்சு. அந்த ஆறு மாசம் கடைக்கு வந்த அந்த நிழல், அந்த மர்மமான சிரிப்பு, அவன் மணி இல்ல, அது வேற யாரோ இல்லிட்டி. அதை புரிஞ்சிக்கிறது மனுஷனோட சக்திக்கு அப்பாற்பட்டது. காருக்குள்ள உட்கார்ந்திருந்த சூர்யா சீட்டுக்கு பக்கத்துல கிடந்த நல்ல வாசனையான சந்தன அகர்பத்தி பாக்கெட்டை பார்த்தான். அதேதான் மணி தினமும் கடையில ஏத்துவான். அந்த நொடி சூர்யாவோட கண்ணுல மறுபடியும் ஈரம் சேர்ந்தது. அவனோட மனசுல கடந்த ஆறு மாசத்தோட காட்சிகள் ஒரு சினிமா ரீல் மாதிரி ஓட ஆரம்பிச்சது. சூர்யா நடுக்கமான கால்களோட கடைக்குள்ள வந்தான். அவனோட கண்ணு ஒரே இடத்துல தான் நின்னுச்சு, அந்த சின்ன பித்தளை சிலை மேல. அதே சிலைதான் அவங்க ஒவ்வொரு வெற்றியையும் பார்த்தது. அதே சிலைதான் அவங்க நட்போட அஸ்திவாரமா இருந்துச்சு. கடை இருட்டுல இருந்துச்சு. வெறும் கேஷ் கவுண்டர் மேல இருந்த பித்தளை கணபதி சிலை மேல மட்டும் லேசான வெளிச்சம். அப்பதான் ஷட்டருக்குள்ள இருந்து லேசா மணி அடிச்சுச்சு. அதே சத்தம், மணி வரும்போது கேக்குற சத்தம்.
அப்போ இது நீங்களா? என் மணி ரூபத்துல என் கூட சிரிச்சு என் கூட உட்கார்ந்து என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஏன் இதெல்லாம் பண்ணீங்க சுவாமி? இந்த ஏமாற்றத்துல ஏன் என்ன வச்சீங்க?
ஞாபகம் வருது, இது சத்தியம்.
ஏமாற்றம் இல்லை, இது சத்தியம். என் நண்பனோட சத்தியம். அதை நீங்க காப்பாத்திட்டீங்க.
இந்த பிள்ளையாரோட அற்புதம் உங்க மனசையும் தொட்டுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கண்டிப்பா போடுங்க. கமெண்ட்ல வெறும் ஜெய் கணேஷ்னு மட்டும் எழுதாம கணேஷ் கிட்ட மனசுல என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. அந்த நாள் பையில காசு இல்லை, ஆனா மரியாதை கெடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ சைக்கிள் தான் அவங்க கடை தான், ரோடுகள் தான் அவங்க மார்க்கெட்டு. ஸோ சுத்தி சுத்தி துணி விற்கிறது தான் அவங்க வாழ்க்கை.
நீங்க ரெண்டு பேரும் தெரு வியாபாரி, எங்க பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போவீங்களா?
ஆடமணி, சீக்கிரம் வாடா, இங்க யாரும் வாங்க மாட்டாங்க. அடுத்த கிராமத்துக்கு போவோம். சூரியன் மறையறதுக்குள்ள போய் ஆகணும்.
அவங்கள பாரு, பாவம் அந்த பாட்டி எப்படி நடுங்குறாங்க. நம்ம கிட்ட அந்த சூடான ஷால் இருக்குல்ல, அதை கொடுத்துடுவோம்.
மணி, அந்த ஷால் வித்தாத்தான் இன்னைக்கு முழுக்க சம்பாத்தியம் கிடைக்கும்.
சம்பாத்தியம் தினமும் கிடைச்சிடும் சூர்யா. ஆனா இந்த மாதிரி ஆசீர்வாதம் இது வாழ்க்கையில சில தடவை தான் கிடைக்கும்.
மணி தன்னோட முடிச்சிலிருந்து அந்த புது ஷாலை எடுத்தான். அது அவன் போன வாரம் ஒரு கைத்தறி கம்பளி விற்கிற கலைஞன் கிட்ட இருந்து வாங்கியிருந்தான். மென்மையா சூடா இருந்துச்சு.
நீடூழி வாழ் என் கண்ணே. கடவுள் உங்க ஜோடிய நல்லா வச்சிருக்கட்டும்.
அந்த ராத்திரி சூர்யாவுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, அவ ஏதோ சாதாரண பாட்டி இல்ல. பாட்டி வீட்டுக்குள்ள போய் ஒரு சின்ன பித்தளையிலான ஆனா ரொம்ப அழகான பிள்ளையார் சிலைய கொண்டு வராங்க.
இவரு என் பிள்ளையார். இன்னையிலிருந்து இவர் உனக்கு தான். இவருக்கு தினமும் பூஜை செய். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நம்பிக்கை வே. இன்னைக்கு நீ சைக்கிள்ல இருக்க, நாளைக்கு கார்ல போவ, கடை வீடு எல்லாம் இருக்கும். வெறும் நம்பிக்கை மட்டும் வே.
ஆனா இந்த சிலை இது வெறும் பித்தளை துண்டு இல்ல, இது பிள்ளையார் அப்பாவோட ஆசீர்வாதம். ஒரு நண்பனோட சத்தியத்தை காப்பாத்த இன்னொரு நண்பனை தனியா விட்டுறாம இருக்க மனுஷ உருவத்துல பூமிக்கு வந்திருக்காரு.
சுவாமி, நான் ஒரு அஞ்ஞானி, எவ்வளவு ஒரு முட்டாள் நான். உங்களை சாட்சாத் பிள்ளையார என் கல்லாப்பெட்டியில உட்கார வச்சு என் வியாபார கணக்கை பார்த்துக்கிறவரா நினைச்சேன். ஆனா அப்பவும் நீங்க என்ன தனியா விடல. இந்த நட்பு மனுஷங்களோடது, ஆனா அதை காப்பாத்தினது நீங்க.
சூர்யா சிலை பக்கத்துல இருந்த பித்தளை பூஜை தட்டை பார்த்தான். அதுலதான் தினமும் மணி சத்தம் இல்லாம விளக்கு ஏத்துனான். ஒருவேளை இதுலதான் அவனோட வேண்டுதல்களோட சக்தி ஒளிஞ்சிருந்திருக்கலாம். சூர்யாவுக்கு இப்போ இன்னொன்னும் புரிஞ்சிச்சு. ஊ ஒவ்வொரு மாசமும் மணி வீட்டுக்கு வந்த செலவு பணத்தை கொடுத்தது யாருன்னு. பிள்ளையார் நண்பனோட நட்பை மட்டும் காப்பாத்தல, அவனோட குடும்ப பொறுப்பையும் ஏத்துக்கிட்டாரு. இந்த நட்பு மனுஷங்களோடது, ஆனா அதை காப்பாத்தினது கடவுள். சூர்யாவுக்கு அந்த நாளும் ஞாபகம் வருது. எந்த நாள் அந்த பாட்டியை தேடி மறுபடியும் அந்த கிராமத்துக்கு போனாங்களோ. ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் சூர்யாவும் மணியும் அவங்க புது கார்ல அதே கிராமத்துல இறங்குறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பாட்டிக்கு பரிசு பொருட்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க கிட்ட சொல்றாரு.
என்ன பாட்டிம்மா, அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. ஆனா ஆமா, இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு நண்பர்கள் என்ன பார்க்க வருவாங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, என் பப்பாவை மனசார சேவிக்கணும். அவரு உங்க ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்றுவார். ஆமா, உங்க நட்பை எப்பவும் விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க.
இல்லை, உங்க இடம் இந்த கல்லாப்பெட்டி இல்லை, உங்க இடம் மனசுல, கோவில்ல. நான் உங்க இந்த அற்புதத்தை உலகத்துக்கு கொண்டு போவேன்.
அந்த ராத்திரி சூர்யா ஒரு முடிவு எடுத்தான். தன்னோட எல்லா சொத்தையும் போட்டு ஊருக்கு நடுவுல பிள்ளையாருக்கு ஒரு பெரிய கோவிலை கட்டுறேன்னு சத்தியம் பண்ணான். எந்த அற்புதம் அவனோட வாழ்க்கைய மாத்துச்சோ அந்த அற்புதத்தோட சக்தியை எல்லாரும் உணரணும்னு ஆசைப்பட்டான். அந்த நாள் வந்தது. சூர்யா அதே சின்ன பித்தளை சிலைய பெரிய கோவிலோட கருவறையில நிறுவினான்.
மணி, பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ? உன் நட்பும் உன் நம்பிக்கையும் இன்னைக்கு என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. நீ சொன்னது சரிதான். பப்பா எப்பவும் நம்ம கூடவே தான் இருக்காரு, எப்பவும்.
உண்மையாவே அந்த கதைக்கு நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனம் செலுத்தி இருக்கீங்க. உங்க கேள்விக்கான பதில் இங்க இருக்கு. கேள்வி: பாட்டி அம்மாவுக்கு மணி மற்றும் சூர்யா என்ன கொடுத்தாங்க? ஏ கம்பளி போர்வை, பி ஒரு சைக்கிள், சி ஒரு அகர்பத்தி பாக்கெட், டி ஒரு புடவை. சரியான பதில கீழே கமெண்ட் பண்ணுங்க. குவிஸ் சாம்பியனா மாறுங்க. ஒருவேளை அடுத்த கதையில உங்க பேரை சொல்லலாம்.